ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாதிரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துர்கா வந்து தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக இருப்பாங்க. அப்போ தனக்கு கல்யாணம் நடந்த விஷயத்த சொல்லவும் அவங்க அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரிம்மா நீங்கள் இருந்து கிளம்பு அப்படிங்கவும், உங்களை நான் இந்த மாதிரிக்கு நிலமையில எப்படிம்மா விட்டுட்டு போக முடியும்னு கேட்குறாங்க. அதெல்லாம் பரவாயில்லம்மா, நீங்கள் இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லவும் உன்னை அங்கே தேடிட்டு இருப்பாங்க அப்படிங்கவும் அப்போ துர்காவும் வந்து அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா பார்வதி வந்து அவங்க ஜோசியரை வர சொல்கிறாங்க. அப்போ என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும் போது இன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்துக்காக நல்ல டைம் குறிச்சு கொடுங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு தாரா அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னைக்கு எதுக்காக சாந்தி முகூர்த்தத்துக்குலாம் நீ நாள் குறிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, என்னைக்கு நாள் நடந்து தானே தீரணும், இன்னைக்கு நல்ல நாள் தானே, அதுக்கு தான் அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா தாரா வந்து சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி இன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்துக்காக பார்வதி வந்து நாள் குறிச்சிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் அப்போ சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, கல்யாணம் நடந்ததே எனக்கு பிடிக்கல, இல்லை சாந்தி முகூர்த்தம் ஒன்று தான் குறவா இருக்கு அப்படிங்கும்போது அப்படிலாம் சொல்லக்கூடாது சூர்யா, காலகாலத்தில் எல்லாம் நடந்தாகணும், நீ போ அப்படின்னு பார்வதி சொல்லவும் சூர்யாவும் பேசாம போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு தாரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சாந்தி முகூர்த்தத்துக்காக டைம்லாம் குறிச்சிருந்தாங்க. அப்போ வந்து இங்கே சங்கரபாண்டி வந்து இது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க வந்து அதாவது சாந்தி முகூர்த்தத்துக்காக பாலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பாலில் வந்து பேதி மாத்திரையை கலந்து வச்சிருந்தாங்க. இது தேவி பாப்பா வந்து பார்த்துருந்தாங்க. ஓஹோ, நீ இதில் எதையோ கலந்துருக்கிறியா, இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை வந்து மாற்றி வச்சுட்டு தேவி பாப்பா வந்து வேற நல்ல பாலை எடுத்து வச்சிருந்தாங்க. அந்த பாலை எடுத்துக்கொண்டு நேராக சங்கரபாண்டிட்ட வராங்க. ஆமாம், இன்னைக்கு இந்த கல்யாணத்துக்காக நீங்கள் எவ்வளோ வேலை செய்தீங்க, அதனால அந்த பாலை நீங்கள் குடிங்க, உங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கவும் உடனே சங்கரபாண்டியும் பார்த்தோம்னா அது வந்து அவங்க கலந்த பேதி பால்னு தெரியாம அதை அவங்க குடிச்சிருந்தாங்க. குடிச்ச கொஞ்ச நேரத்துலயே ஐயோ இது என்னது வயித்த கலக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாத்ரூம்க்கு ஓடவும் இதை பார்த்துட்டு தேவி பாப்பா வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க ஹாசினி வராங்க. என்னாச்சு தேவி அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப தேவி வந்து நடந்தது சொல்றாங்க. இதை கேட்டதுமே ஹாசினி வந்து இவருக்கு நல்லா வேணும், நீ நல்லா தான் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினியும் தேவியும் எடுத்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மாரியை வந்து அவங்க துர்காவை வந்து அலங்காரம் பண்ணி அவங்க ரூமுக்குள்ள அனுப்பி விடுதாங்க. அப்போ சூர்யா வந்து துர்காவை பார்த்ததுமே பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க.
நீ என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு என்னன்னா சாந்தி முகூர்த்தத்துக்காக வந்திருக்கிறியா, உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சூர்யா வந்து அவ துர்காவை பார்த்து அவங்க கண்ணாப்பின்னு திட்டவும் அப்போ வந்து துர்கா சொல்கிறாங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் என்னை பற்றி புரிஞ்சுப்பீங்க, அப்போ நீங்கள் செஞ்சதெல்லாம் வந்து தப்புன்னு நினச்சிட்டு நான் செஞ்சதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு நீங்களே ஒத்துப்பீங்க அப்படின்னு சொல்லவும், நீ என்ன சொன்னாலும் சரிதான், என்னை ஏமாற்றி நீ தேவிக்கு மேலே வந்து அதாவது சத்தியம் பண்ணி தானே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அந்த பாவம் உன்னை வந்து கண்டிப்பாக சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து கோவத்தோடு அங்கே போகவும் எங்கே பார்த்தோம்னா துர்கா வந்து நினைக்கிறாங்க, நீங்கள் வந்து நான் யாருன்னு தெரியாதனால தான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் செஞ்சது வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்குது, அது ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும், அப்போ வந்து நீங்கள் என்னை புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு துர்கா சொல்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே காலையில் பார்த்தோம்னா
மாறி என்னெல்லாம் வந்து அந்த வீட்டில் வேலை செய்வாங்களோ அந்த மாதிரிக்கு வந்து துர்கா வந்து எல்லா வேலையும் ஒவ்வொன்றா அவங்க பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கவும் எல்லாருக்குமே வந்து மாரியை ஞாபகப்படுத்துறாங்க துர்கா. இது என்னது, மாறி இருந்தால் அந்த வீட்டை எப்படி கோயில் மாதிரிக்கு வச்சிருப்பாளோ அந்த மாதிரிக்கெல்லாம் துர்கா இருந்துட்டு இருக்கிறா. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது நம்மளுக்கு மாரியெல்லாம் ஞாபகப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி, பார்வதி, அதுக்கப்புறமா சூர்யாவும் நினைக்கிறாங்க. மாறி இருந்தா அந்த வீடு எப்படி இருக்குமோ அதே போலயே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சூர்யாவும் நினைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தாராவும் சங்கரபாண்டி சொல்றாங்க, ஆமா மாறி தானே அங்க இருக்கிறா, அப்பா அப்படி தானே இருக்கும் இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு தாராவும் சங்கரபாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யா வந்து ஆபீஸ்க்கு அவங்க கிளம்பி போகவும் அப்போ வந்து துர்கா வந்து சூர்யாவுக்காக மத்தியானத்துக்கு சமையல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஹாசினி வந்து கேட்குறாங்க, என்ன துர்கா நீ வந்து சமையல்லாம் பண்றதை பார்த்தாக்கி அப்படியே மாறி இருந்தா என்ன செய்வாளோ அதே மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கும் போது, ஆமா என்ன சமையல்லாம் எவ்வளவு சீக்கிரமா பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது
எல்லாம் ஹஸ்பண்ட் சாருக்கு தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து ஹாசினி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. மாறி என்னெல்லாம் பண்ணுவாளோ அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிற, மாறி கூட ஹஸ்பண்ட் சார் தான் கூப்பிடுவா, அதே மாதிரி தான் நீயும் கூப்பிட்டுட்டு இருக்கிற. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே மாறி இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்துட்டு இருக்குது. உண்மையை சொல்ல போனால் இப்போ உன்னை வந்து பார்த்தாக்கி நீ உடம்புல தான் துர்காவாக இருந்துட்டு இருக்கிற, ஆனால் உண்மையிலேயே மாறி தான் இருக்கிற மாதிரிக்கே எங்களுக்கெல்லாம் தோணுது அப்படிங்கவும் உடனே துர்கா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஆமாம் மாரியா தானே நான் இருந்துட்டு இருக்கிறேன், ஆனால் இந்த விஷயத்த நான் சொல்ல முடியாமல் நான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சமையல்லாம் பண்ணியிருந்தாங்க. நான் ஹஸ்பண்ட் சார் கொண்டு ஆஃபீஸில் கொண்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுதுன்னு சொல்லிட்டு துர்கா அங்கேருந்து கிளம்பவும் அப்போ பார்வதி வந்து அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தேவியும் அம்மா நானும் வாரேன் அப்படின்னு சொல்லவும் ஆ வா தேவி அப்படின்னு சொல்லிட்டு தேவியை அழைச்சிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா நேராக அங்கே ஆஃபீஸுக்கு வராங்க. அப்போ துர்கா வந்து பார்த்ததுமே அவங்க சூர்யா வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ எதுக்காக அங்கே வந்து அப்படிங்கும்போது, என்ன ஹஸ்பண்ட் சார் உங்களுக்காக தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது, எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்று வேண்டாம் ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போறி அப்படின்னு சொல்லும் போது அப்போ தேவி பாப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பப்பா என்னப்பா உங்களுக்காக அம்மா ஆசை ஆசையாக வந்து சமையல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க, நீங்கள் சாப்பிடுங்கப்பா அப்படிங்கவும் உடனே சூர்யாவும் வந்து தேவி சொன்னதுக்காக சரி அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க துர்காட்ட சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லவும் அப்போ துர்கா வந்து அவங்க அவங்க சூர்யாவுக்கு வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறுதாங்க. அதை சாப்பிட்டதுமே அப்படியே மாறி சமைச்ச மாதிரிக்கு இருந்துட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு சூர்யாவுக்கு வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. இது என்னது மாறி செஞ்ச மாதிரிக்கே தான் இருக்குது எல்லா டேஸ்ட்டும் சாப்பாடுமே, இவன் வந்து துர்காவா மாறியான்னு சந்தேகம் வருது, அந்த அளவுக்குலாம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சூர்யா வந்து துர்காவையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப துர்கா வந்து அவங்க சமையெல்லாம் பரிமாறிட்டு இருக்கவும் அவங்க அப்படி திரும்புறாங்க. அப்ப சூர்யா வந்து தன்னை பார்க்கறத அவங்க கவனிக்கிறாங்க. அதை பார்த்ததுமே உடனே வந்து அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே சூர்யா வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரிக்கு தலையை குனிஞ்சிக்கிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கவும் அப்ப தேவி பாப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னப்பா அம்மா சமையல்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்காப்பா அப்படின்னு கேட்கும்போது ம் நல்லா தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. உண்மையை சொல்லுங்கப்பா, நல்லா சொல்லுங்கப்பா அப்படிங்கும்போது நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே வந்து தேவி பாப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களா துர்காமா அப்பாவுக்கு உங்க சமையல் வந்து பிடிச்சு போச்சுது அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சூர்யா வந்து அவங்க வச்ச எல்லாத்தையும் சாப்பிட்டுருந்தாங்க. இதை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே வந்து துர்கா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வரவும் அப்ப பார்வதி கேட்குறாங்க, என்ன சூர்யா சாப்பிட்டானா துர்கா அப்படின்னு கேட்கும்போது ஆமா சாப்பிட்டாரு அப்படிங்கவும் அப்ப தேவி பாப்பா சொல்றாங்க,
அப்பா எப்படி ரசிச்சு சாப்பிட்டாரு தெரியுமா அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே தாரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படி போற போக்க பார்த்தாக்கி கூடிய சீக்கிரத்திலேயே சூர்யா மனசுல இடம் பிடிச்சிருவா போலுக்கு. அது மட்டும் இல்லாம நடக்கக்கூடாது எல்லாமே நடந்துரும் போலுக்கு. இது உடனே தடுத்து நிறுத்தணும், இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு உடனே அவங்க சாமியாரை பாக்குறதுக்காக தாரா வந்து போறாங்க. இந்த மாதிரி தான் எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.